நம்ம வயக்காடு வந்து நடுவுக்கு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இது வந்து கடைசி தொளி. மொத்தம் நம்ம வந்து அஞ்சு தொளியை அடிப்போம் தண்ணி விட்டு. அப்போனா தான் அந்த நடுவை வந்து நல்லா கரெக்டாக வளர்ந்து வரும் பார்த்துக்கோங்க. இதே இது அது வாழை போட்ட வரப்பு அப்படின்னு இருந்தால் அந்த வரப்பை வந்து நம்ம நினைக்கிறதுக்காக முதல்ல ஒரு அடி ரெண்டு அடின்னு அடிப்போம். மொத்தம் அதுக்கு ஆறு அடி ஏழு அடின்னு அடிப்பாங்க. அதாவது வாழை போட்ட வயலாக இருந்தால். இது வந்து தரிசாக கிடந்த வயல் தான். அதனால் நம்ம வந்து அஞ்சடி அடித்தா போதும். நல்ல வய வந்து நல்லா தொளியாயிரும் பார்த்துக்கோங்க. தொளி நல்லா கால் வச்சோடனே சருட்டுன்னு உள்ளே இறங்குனாதான் கால் அந்த வய கரெக்டான பக்குவத்தில் இருக்குது நடதுக்கு. அது நம்ம நாளைக்கு நம்ம நட்டாலும் நமக்கு நல்லா களை பத்தாது பார்த்துக்கோங்க. இல்லைன்னா களை பறிக்கிறதுக்கே ஒரு தொகை கொடுக்கணும். நல்லா தொளியோடு இருந்தால் தான் அந்த வய வந்து நம்மளுக்கு பயிர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் வரும், நிறைய பயிரும் வரும். அதாவது ஒரு மணி ரெண்டு மணின்னு சொல்லுவோம்ல, ஒன்றரை மணிக்கு மேலே அடிக்கும். ரெண்டு மணி அடித்தாதான் நம்மளுக்கு அதில் ஏதாவது வருமானத்துக்கு தக்கன பைசா கிடைக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு அரை மேனி ஒரு மேனி முக்கால் மேனிலாம் கிடைச்சா நம்மளுக்கு அதில் செலவு பண்ண பைசாவே கிடைக்காது. இது என்னோட தெரிஞ்சாங்க விவசாயம் பண்ணுறதுனால நெல்லை பற்றி தெரிஞ்சதுனால உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை.